அவர் ஒருத்தர் குற்றச்சாட்டு என் மேலே வைக்கிறாருன்னா அவரே வந்து நானே விசாரிக்கிறேன், நீங்கள் தப்பாக பேசுனீங்களா இல்லையான்னு நான் தான் விசாரிப்பேன்னு அவரே சொல்ல முடியுமா? அவர் அவர் தரப்பு நியாயத்தை சொல்லலாம், நான் என் தரப்பு நியாயத்தை சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லாத இன்னொருத்தர் தான் அதை விசாரிக்கணும். புரியுதுங்களா? இன்னும் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. அதாவது இந்த வழக்கில் சாதகமோ பாதகமோ ஒருத்தருக்கு கிடைக்க போகும் அப்படின்ற இடத்துல இருக்கும்போது அவரே அந்த வழக்குக்கு எப்படி நீதிபதியாக இருக்க முடியும்? ஒருத்தர் வந்து ஒருத்தர் திருடினாருன்னு குற்றம் சாட்டப்படுகிறது. அந்த திருடினவரே வந்து அந்த வழக்குக்கு நீதிபதியாக இருக்க முடியுமா? முடியாது இல்லை. இதுதான் பிரச்சனை. இதை வந்து இன்னொரு உதாரணத்தோடு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீதிபதி சந்திரசூட் இருந்த காலத்தில் வந்து அவர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு கமிஷனரை நியமிக்கக்கூடிய குழு வந்து 3 பேர் கொண்ட குழுவாக இருக்கணும். அந்த குழுவில் ஒருவர் பிரதமராகவும், ஒருவர் எதிர்க்கட்சி தலைவராகவும், மூன்றாவது நபர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் இருக்கணும். அப்போ தலைமை நீதிபதியாக இருந்தவர் சந்திரசூட். ஆனால் அவர் தன்னை குறித்து சொல்லலை.